இந்த மாதிரி வசதி ஒரு அளவுக்கு வசதி இருக்கிற பெண்கள் இதையெல்லாம் நம்மளால் செஞ்சுக்க முடியும். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், பல பேர் இன்னும் ஒரு பொது டாய்லெட் இருக்கிற ஒரு லைன் வீட்டில் குடியிருக்கவங்க, ஒரு ஒரு காம்பவுண்டுக்குள்ளேயே ஒரு ஏழு எட்டு வீடுகள் இருக்கும். அதில் வந்து ஒரு நாலு பாத்ரூம் தான் இருக்கும். அங்கே போய் குளிச்சுட்டு தான் வீட்டுக்குள்ளே வந்து அவங்க வேலைகள்லாம் செய்ய முடியும். அந்த மாதிரி இடத்துல இருக்காங்க இல்லைங்களா? அதை விட இன்னுமே மோசமாக ஒரு பாத்ரூம் வசதி கூட இல்லாமல் வே அந்த மாதிரி பொது டாய்லெட்லாம் யூஸ் பண்ணுற நிலமையில பல பெண்கள் பல குடும்பங்கள் இருக்குது இல்லைங்களா? அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க? ஓகேங்களா? அவங்கெல்லாம் பெண்கள் இல்லையா? அவங்களுக்கு குடும்பம் இல்லையா? அவங்க சாமி கும்பிடுறது இல்லையா? இல்லை சாமி அவங்களுக்கு எதுவும் செய்யறது இல்லையா? யோசிச்சு பாருங்க. வாழ்க்கை முறைன்னு ஒன்று இருக்குல்ல, எல்லாருக்கும் எல்லாமே நடந்துராதுல்ல, சில விஷயங்கள் தான் சிலருக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லி இருக்குல்ல. அப்போ அந்த மாதிரி பெண்கள் என்ன பண்ணுவாங்க?